Hi viewers and hello my dear subscribers. ரொம்ப நாளைக்கு பிறகு நான் வீடியோ ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வருஷத்தை உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களும் சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணி கொண்டிருந்த இந்த டைமில் அமெரிக்காவில் பதினைந்து அப்பாவி மக்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இப்படியான சோகமான ஒரு விஷயம் நடந்திருக்குது. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அமெரிக்காவில் நியூ ஓசிஎஸ்ஸில் இந்த தாக்குதல் வந்து நடந்திருக்குது. பிரெஞ்சு குடியிருப்பில் அதிகமான மக்கள், இது அமெரிக்காவில் இருக்கிற ஒரு இடம், இங்கே வந்து அதிகமான மக்கள் இருக்கிற இந்த இடத்துல வேகமாக வாகனத்தை செலுத்தி, அதாவது ஒரு விபத்தை ஏற்படுத்தி பதினைந்து மக்களை வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் படுகாயமடைந்து இப்போ வந்து வைத்தியசாலையில் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த விபத்தை வந்து ஏற்படுத்தின நபர் யாருன்னு சொல்லி அமெரிக்கா வந்து வெளியேற்றிருக்கிறாங்க. இவர் வந்து அமெரிக்காவினுடைய முன்னாள் இராணுவ வீரரான சம்சுத் இன் ஜவார் என்ற ஒரு நபர் தான் வந்து இந்த விபத்தை ஏற்படுத்தியிருக்கார் என்ற விஷயத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இதில் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா, இவர் இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்திய வாகனம் கடந்த நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி அன்று டெக்சாஸில் இருந்து எல்லையை தாண்டி ஓசிஎஸ்க்குள் வந்திருப்பதாக சொல்லப்படுது. ஸோ இந்த வாகனத்தை இவர் தானா ஓட்டி வந்திருக்கிறாரு என்ற விஷயம் உறுதிப்படுத்தப்படலை. ஆனால் இந்த விபத்தை ஏற்படுத்தும் போது இந்த வாகனத்தை செலுத்தியவர் ஜபார் என்று சொல்லி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து எஃப்பிஐ வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த டைமில் போலீசார துப்பாக்கி சூட்டில் இந்த முன்னாள் இராணுவ வீரர், இந்த விபத்தை ஏற்படுத்துகிற அந்த நபர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாரு. ஸோ இந்த ஒரு விஷயம் நடந்திருக்குது. இதில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்த்தீங்கன்னா, இந்த விபத்தை ஏற்படுத்தி இந்த கொலை வந்து எதுக்காக செய்யப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஜோ பைடன் ஒரு விஷயத்தை தெரிவிச்சிருக்கிறார். முன்னாள் ராணுவ வீரர் இந்த விபத்தை ஏற்படுத்தின நபர் இருக்கார் இல்லையா, ஸோ இவர் வந்து ஐஎஸ்ஐஎஸ் குழுவால் வந்து ஈர்க்கப்பட்ட ஒருத்தர். அதனால தான் இந்த விபத்து வந்து ஏற்படுத்தி இந்த கொலையை வந்து பண்ணிக்கின்ற விஷயத்தை அவர் தெரிவிக்கிறார். அதே போல் இந்த வாகனத்தில், அதாவது இந்த விபத்தை ஏற்படுத்தி கொலை செய்த அந்த வாகனத்தில் ஐஎஸ்ஐஎஸ் கொடியும் வந்து இருந்திருக்கிறது, உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஸோ இது வந்து அவர் ஜோ பைடன் சொன்ன விஷயத்தை வந்து உறுதிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. இது மட்டும் இல்லாமல் அன்றைய தினத்தில் ஒரு விஷயமும் நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் ஹோட்டலுக்கு வெளியே நிறுத்தி வைக்கப்பட்ட வாகனம் ஒன்றும் வெடித்திருக்குது. ஸோ இந்த ரெண்டு விஷயம் வந்து ரொம்பவே சோகமான ஒரு விஷயத்தையும் ஏற்படுத்திக்கிட்டு சொல்லலாம். இது தொடர்பான விசாரணைகளை எஃப்பிஐ வந்து நடத்தி கொண்டிருக்கிறாங்க. மேலதிகமான ஏதாச்சும் டீட்டெயில் வேணும்னு சொன்னால் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பார்த்து கொண்டிருங்க. கட்டாயம் வந்து நான் அடுத்த வீடியோவில் இதனுடைய அப்டேட்டை வந்து ஷேர் பண்ணிக்கிறேன்.